வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் மற்றும் சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள், பொது பணிகள், கட்டிடப் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை 31ஆம் தேதி வரைக்குங்க இந்த தென்மேற்கு பருவமழை கேரளாவிலையும் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாம் வலுவாக இருக்கும். இதில் 28 வரைக்கும் மிகவும் வலுவாக இருக்கும். 29, 30, 31 வலு குறைவாக இருந்தாலும் அந்த நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கேரளாவிலையும் தான் வலுவாக இருக்கும். அதுக்கு 31ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் நான் சொல்கிறது. அது எதுன்னா கன்னியாகுமரி மேற்கு, கன்னியாகுமரி அது மேற்கு தொடர்ச்சி மலைக்குள்ளே தான் இருக்குது. அடுத்தபடியாக திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, தேனி மாவட்டம் மற்றும் திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் நீலகிரி மாவட்டம், அப்புறம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, குடகு, இந்த பகுதி எல்லாமே தொடர்ந்து இந்த மாதம் இறுதி 31ஆம் தேதி வரைக்கும் மழை வலுவாக இருக்கும். இன்றைக்கு தேதி 25. அப்போ இன்னும் 6 நாளைக்கு மழை தான். 5 நாளைக்கு குறையாத மழை இருக்குது. இதில் 3 நாள் வலுத்த மழை இருக்குது, பலத்த மழை இருக்குது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போது இந்த மழை தான் மேற்கு மாவட்டங்களில் கணவாய் பகுதிகளில் சாரலாக உள்ள நுழையுது. அப்பாஜி கவுண்டம்பதி நுழையிற இடத்துல 10 சென்டிமீட்டரும், அப்புறம் 10 என்பது 9 7 8ன்னு குறைஞ்சி லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இறுதி சாரல் எட்டக்கூடிய இடமாகிய ஆறுவேலூர் முக்கோணத்தில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிப்பு கொடுத்துருக்கு. ஆனால் அதை தாண்டி 1 சென்டிமீட்டரும், அதை தாண்டி அரை சென்டிமீட்டரும், அதை தாண்டி நனைக்கும் மழையும் கொடுத்துருக்கு. இது நாம் எதிர்பார்த்தது தான். பழனி வரைக்கும் சாரல் கிடைக்கணும், பழனி வரைக்கும் சாரல் கிடைச்சிருக்கு. இதை தாண்டியும் சாரல் வரும், துளி துளியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக போடும். வங்கக்கடலோரம் மாலையில் நனைக்கு மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக இப்போ புரியுதா? மைசூர்லேருந்து வரக்கூடியது கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு சாரல் கொடுக்கும். திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூருக்கு மாலை இரவில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கும் லேசான மழைப்பொழிவை கொடுக்கும்.
அப்புறம் நீலகிரியில் பெய்யக்கூடிய சாரல் பவானி சாகர் வரைக்கும் வரும், கோபிச்செட்டிப்பாளையம் வரும். அதை தாண்டி சேலம், நாமக்கலுக்கு ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படியே வங்கக்கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே தூறும் நனைக்கும், ஆங்காங்கே இங்கொன்றும் அங்கொன்றுமாக தூறும். பெரும்பாலும் மதியத்துக்கு மேலே தான் அந்த தூறல் வரும். மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை. அதிகாலையிலேயே டெல்டா மாவட்டங்கள் உட்பட ஆங்காங்கே தூறல் காணப்படும். இப்போ என்ன சொல்லியிருக்கேன் மொத்தத்தில்? மேற்கு தொடர்ச்சி மலைக்கு தான் கனமழை. கணவாய் காற்று பகுதி உள்ள நுழையிற இடம் கணவாய் காற்று பகுதின்னு உங்களுக்கு தெரியும். ஆரல் வாய்மொழி கணவாய், ஆரியங்காவு கணவாய், செங்கோட்டை தான், குற்றாலம் தான் ஆரியங்காவு கணவாய். பாலக்காட்டிலேருந்து வரக்கூடிய அப்பாஜி கவுண்டமதி, நெகமம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை தான் பாலக்காட்டு கணவாய். மைசூர்லேருந்து வருவது அது கர்நாடகா வழி உயரம் குறைந்த மழை, அது வயநாடு குடகுல பெய்து விட்டு தப்பி வரக்கூடிய மழை. அதுதான் நம்முடைய மேற்கு மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். கிழக்கு வந்து தூறல் சாரல் நனைக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். தினசரி வடகடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ இது என்னன்னு எல்லாருக்குமே ஒரு இந்த வானிலை அறிக்கை புரிஞ்சிருக்கும். அதாவது அறுவடை எப்போ வைக்கணும்? ஒதுக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒதுக்கி வச்சுட்டே தான் இருக்கணும். இடைவெளி எப்போ கிடைக்குதோ அப்போ அறுவடை பண்ணணும். ஆனால் ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து 4 நாட்களுக்கு நல்ல ஒரு இடைவெளி இருக்குது. அதில் நீங்கள் அறுவடை பண்ணிக்கலாம், அவசரப்படவும் தேவையில்லை. ஜூன் 1லேருந்து ஜூன் 5 வரைக்கும் இடைவெளி. அதில் ஓரிரு இடங்கள்ல நனைக்கும் மழை, இடிமழை பொழிவு இருக்குமே தவிர பெரிய மழை இருக்காது. இப்பையும் பெரிய மழை கிடையாது. அங்கும் இங்கும் நனைக்கும், ஆங்காங்கே தூறும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விழுந்து கொண்டிருக்கும். இதுதான் மழை. அதனால் உலர்த்துதல் என்பது கடினம். மேகமூட்டமாக இருக்கும் வானிலை. அடுத்தது உலர்த்துதல். வானம் மேகமூட்டமாக இருக்கும். பெரிதாக உலர்த்துறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சூடான வெயிலை நம்ம எதிர்பார்க்க முடியாது. சூடான வெயில்னால் அது ஜூன் முதல் வாரம் தான். 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சூடான வெயில் இருக்கும். அதுலேயும் மேற்கு காற்று இருக்கும். சாரல் மாலை இரவு இடிமழை பொழிவு ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இருக்கும். ஆக இப்போது 31ஆம் தேதி வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், ஆங்காங்கே நனைக்கும், ஆங்காங்கே லேசாக பெய்யும், அவ்வளோதான். அப்போது இது வச்சிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் அறுவடைன்னா இடைவெளி கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அறுவடை பண்ணுங்கள். நல்ல ஒரு நிம்மதியான அறுவடை பண்ணணும்னா ஜூன் 1, 2, 3, 4, 5 தேதிகளில் நீங்கள் அறுவடை பண்ணலாம், உலர்த்தலாம். அதே போல் பூச்சி விரட்டி அடிக்கிறதுக்கும் இதே தான், அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூரும். அது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நீங்கள் பாட்டுக்கு அடிச்சுட்டே இருப்பீங்க. மதியத்துக்குள்ளேயே அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் வரும், நனைக்கும் மழை வரும், மாலை கண்டிப்பாக வரும். ஆகவே பூச்சி விரட்டி அடிப்பது என்பது கொஞ்சம் 31ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் சவால் தான். உலர்த்துதலுக்கு கூட கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் பூச்சி விரட்டி அடிப்பதற்கு 4 மணி நேரம் கூடுதலாக வாய்ப்பு வேணும். அப்போ வந்து கஷ்டம்தான். அடுத்தது விதைப்பு. விதைப்பு பணிக்கெல்லாம் எந்த பாதிப்பும் கிடையாது. விதைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யலாம். ஏன்னா பெரிய மழை எதுவும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும்தான் விதைப்புக்கு நீங்கள் யோசிக்கணும். மிக கனமழை பொழிவு இருக்குது. பாலக்காட்டு கணவாயிலையும் கனமழை இருக்குது. ஒரு 2 சென்டிமீட்டர் வரைக்கும் முக்கோணம் தினசரி எட்டும். 5 சென்டிமீட்டர் கூட பெய்யும். 2 3 2 3ன்னு இருந்துகிட்டே இருக்கும். பாலக்காட்டு கணவாயோட முக்கோணம், நெகமம் இது வரைக்கும். அதையும் தாண்டியும் சாரல் எட்டும்னு சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் அங்கங்கே தூறல் கொடுத்து கொண்டு தான் இருக்கும். இந்த மாத இறுதி 31ஆம் தேதி வரைக்கும். சரி, அடுத்தது பொதுப்பணிகள், கட்டிடப்பணிகள். கட்டிடப்பணிகளை பொறுத்த வரைக்கும் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் தான். இதுக்காக நிறுத்த தேவையில்லை, அவங்க பண்ணிகிட்டே இருக்கலாம். பில்லர் குழியெல்லாம் நிரம்பாது. நீங்கள் அதை வந்து பில்லர் குழி தோண்டி நீங்கள் காங்கிரீட் போடலாம். சாலை பணிகளுக்கு மட்டும் நனைக்கிற மழை இருக்குது நைட்டு. ஆகவே நனைக்கிற மழை வந்தாலே சாலையில் தார் போடுறது ஒட்டாது. இது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேணும். ஆனால் ஆங்காங்கே தூரம், ஆங்காங்கே நனைக்கும், அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் இதெல்லாம் இருக்குது. ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல இடைவெளி இருக்குது. ஆனால் இப்போ பெரிய மழை கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கிறேன். அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் மாலை இரவில் நனைக்கும். அடுத்தபடியாக உப்பளப்பணி. உப்பளப்பணிகளை பாதிக்கும் அளவு எந்த மழையும் இப்பொழுதுக்கு இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது இப்போ வந்து பழவேற்காடு உப்பளத்துக்கு மட்டும் கொஞ்சம் மிதமான மழை தெரியுது. பழவேற்காடு உப்பளத்துக்கு மட்டும் மிதமான மழை தெரியுது. மரக்கான உப்பளத்துக்கும் லேசான மழை தெரியுது, அவ்வளவுதான். இதெல்லாம் உப்பு உற்பத்தியை பாதிக்காது. வேதாரண்யத்துக்கு தூறல் சாரல் தெரியுது. தூத்துக்குடிக்கும் தூறல் தெரியுது, அவ்வளவுதான், தூறல் தான். அதனால் உப்பு உற்பத்திக்கு தான் பிரச்சனை. வெயில் பிரைட்டாக இருக்காது. ஆனால் உப்பை கரைக்கிற அளவுக்கு மழை கிடையாது. உப்பு பாத்தியில் தேங்குற அளவுக்கு மழை கிடையாது. அது ஏற்கனவே பெய்த உப்பு பாத்தியில் தேங்கக்கூடிய தண்ணியை நீங்கள் வடிகட்டி நீங்கள் தொடங்கலாம். ஆனால் வெயில் பிரைட்டாக இருக்காது, சுடாது. நல்ல ஒரு சுடும் வெயில்னா ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரை இருக்குது. அதுதான் நல்ல சுடும் வெயிலாக இருக்கும். அதுக்கு முன்னாடி சுடும் வெயிலாக இருக்காது, மப்பும் மந்தாரமாக இருக்கும், ஊமை வெயிலாக இருக்கும், கொஞ்சம் புழுக்கமாக இருக்கும், வெளிச்சம் இருக்கும், வெயில் லேசாக இருக்கும், அவ்வளவுதான். ஒரு சுடாத அந்த வெயில் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்து செங்கல் சூளை பணியை பொறுத்த வரைக்கும் செங்கல் சூளை தீடனத்து இல்லை, ஆனால் சாரல் துளிகள் நனைக்கும் மழைகள் இருக்கும். அது முதல்ல புரிஞ்சுக்குங்க. கட் பண்ணுறதுங்கிறது வேலை இல்லாத முடியாத காரியம். ஏன்னா தூறல் இருந்து கொண்டே இருக்கும், நனைத்து மழை இருந்து கொண்டே இருக்கும், நனைக்கும் மழை இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இப்போ அது வந்து இயலாத காரியம். இப்பொழுதைக்கு மழை வாய்ப்பு லேசான மழை, நனைக்கும் மழை, அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், இதுதான் நம்ம தமிழ்நாட்டுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மட்டும்தான் கனமழை கனமழை பொழிவு. இவையெல்லாம் உங்களுக்கு அனைவருக்குமே இது புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.